வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு இருக்கு பார்த்தீங்களா? இந்த வழக்கில் குற்றவாளி பத்து நாளாகியும் இன்னும் கைது செய்யப்படலை அப்படிங்கிறது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குற்றவாளியுடைய புகைப்படம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. எதிர்க்கட்சிகள் ஏன் பத்து நாளாகியும் இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்பி இருக்காரு. இப்போ விஷயம் என்னன்னா, காவல்துறை பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குடைய குற்றவாளி குறித்து ஏதாவது தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா தக்க சன்மானம் ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக காவல்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. விரைவாக அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டு கடுமையான தண்டனை வழங்கப்படணும் சட்டப்படி அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கு. நேற்று திருவள்ளூர் மாவட்டத்தில் நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பேரணி வந்து போயிருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியுடைய தாயாரும் அந்த பேரணியில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அவங்க சொல்லக்கூடிய நீதி என்ன தெரியுமா? குற்றவாளிகள் கைது செய்யப்படணும் அப்படிங்கிறதான் அவங்க சொல்லக்கூடிய ஒரே நீதியாக இருக்கு. காவல்துறை சட்டுப்புட்டுன்னு குற்றவாளியை கைது பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வேண்டுகோளாக முன் வச்சுக்கலாம். அந்த குற்றவாளி குறித்து ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா அதை ஷேர் பண்ணுங்க. ஐந்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படணும்னு காவல்துறை சொல்லியிருக்காங்களே, எந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா double nine five two zero six zero nine four eight அப்படிங்கிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. யாராவது யாருக்காவது அந்த குற்றவாளி குறித்து தகவல் தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னு இப்போ காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சமீபத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது, எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், எதை பற்றி நாங்கள் கவலைப்படலை அப்படின்னு EPS பேசியிருந்தார். அது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. பாஜக தொண்டர்களுக்கு பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. பாஜக தொண்டர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. இந்த சூழல்ல இப்போ மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசியிருக்காருன்னா, கூட்டணி ஆட்சி இல்லை அப்படிங்கிறத மீண்டும் அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் ஒற்றை கட்சி ஆட்சியை தான் மக்கள் விரும்புவார்கள், இதுவரை கூட்டணி ஆட்சி அமைய தமிழக மக்கள் விரும்பியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. இவ்வளவு நாள் இருந்த சூழல் வேற, இப்போ இருக்கக்கூடிய சூழல் வேற. இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க, எம்ஜிஆர், காமராஜர், இது மாதிரியான தலைவர்கள் இருந்தாங்க. அதனால கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற சூழலை நோக்கி அரசியல் களம் நகரலை. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன நிலைமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி ஆட்சி இல்லை இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலைனா இவங்கெல்லாம் இல்லை, அப்போ மட்டும் கூட்டணி ஆட்சி இல்லை இல்லை அமையல இல்லை அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று அதிமுகவுக்கு எதிராக திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. திமுக அரசியல் வரலாறுல இரண்டு வாட்டி கண்டினியூவா அவங்க ஆட்சிக்கு வந்ததே கிடையாது. திமுகவுடைய ஹிஸ்டரியை நீங்கள் எடுத்து பார்த்தாலே அதுதான் நிலைமை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் திமுக ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வந்து மாற்றம் வேணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பொதுவாக நீங்கள் ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டிங்கன்னா ஆறு பேர் ஏழு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சேஞ்ச் அப்படிங்கிறது யாரை செலக்ட் பண்ணுவாங்க? ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னா மக்கள் கண்ணை மூடிக்கிட்டு ஜெயலலிதா அவர்களை ஓட்டு போட்டு மறுபடியும் அதிமுகவை தனி பெரும்பான்மையோட ஆட்சிக்கு கொண்டு வந்துருவாங்க. ஜெயலலிதா அவர்கள் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரு. EPS அவர்கள் க்ரௌட் புல்லிங் முழுவதுமாக மக்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரா அப்படின்னா இல்லை, ஜெயலலிதா அவர்கள் அளவுக்கு EPS வந்து கிடையாது. அப்படி இருக்கிறதுனால தான் மக்கள் வந்து சரி ஆல்டர்னேட்டிவ் அதிமுக இல்லாமல் வேற யாரை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு மக்கள் யோசிக்கிறாங்க. இப்போ விஜய் வந்து புது வரவாக கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரா, அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பார்த்தீங்க அப்படின்னா தவெக பக்கட்டும் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாம் தமிழர் கட்சியும் இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால இப்போ நான்கு முனை போட்டி தமிழகத்தில் உருவாகக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. அப்படி இருக்கும்போது பாஜக அதிமுக கூட்டணி இருந்தாதான், கூட்டணியோடு இருந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது பாஜகவுடைய சப்போர்ட் தேவை அதிமுகவுக்கு. அப்போ கூட்டணி ஆட்சி தாராளமாக பாஜக பாஜகவுக்கு கொடுக்கலாமே. லெவன் பர்சன்டேஜ்க்கு மேலே ஓட் ஷேர் bjp வச்சிருக்காங்க. அப்போ மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சும்மா ஒரு சப்பக்கட்டாக நான் பார்க்குறேன். அப்போ இருந்த அரசியல் களம் வேற, இப்போ இருக்கக்கூடிய நிலவரம் வேற அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிவிகே மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு விட்டிருக்காரு. திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விட்டுருக்காரு. எல்லா கட்சிக்கும் அழைப்பு விட்டுக்கிறாரு, எல்லா கட்சியும் கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறாரு. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் நான் மட்டும் தான் உட்காருவேன், நாங்கள் மட்டும் தான் இருப்போம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு அப்படிங்கிறதான் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கு. ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு, டிவிகே உடைய ஒரு முக்கிய நிர்வாகி, நாங்கள் குரான்லேயே சத்தியம் பண்ணிட்டோம், பாஜகவோடு எப்போதுமே கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத குரான் மேலே வச்சு சத்தியம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே உடைய நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, எப்படி திமுக ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் தவெகவும் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ், திமுகவே ஓவர்டேக் பண்ணிடுவாங்க தவெக இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றதுல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது அப்படின்னு EPS சொன்னார்ல, அண்ணாமலை ரெண்டே வரியில அதுக்கு என்ன கவுண்டர் கொடுத்திருக்காருன்னா, பாஜகவும் ஏமாற்றக்கூடிய கட்சி கிடையாது, யாரையும் நாங்கள் ஏமாத்துனது கிடையாது, ஏமாறக்கூடிய கட்சியும் பாஜக கிடையாது அப்படின்னு அண்ணாமலை ரெண்டே வரியில தக்க பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.